அன்புறவுகளுக்கு வணக்கம். இன்றைய தினம் ஒரு சாதனை வீரனுடைய கௌரவிப்பு நிகழ்வை பார்க்க இருக்கின்றோம். வடமராட்சி மண் பெற்றெடுத்த மிதுன்ராஜ் இன்று ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் பெரும் கௌரவத்தை தேடி தந்திருக்கின்றார் என்றால் மிக இல்லை. அண்மையிலே இந்தியாவிலே இடம்பெற்ற தெற்காசிய மெய்வல்லுனர் சிரேஷ்ட சாம்பியன்ஷிப் போட்டியிலே இலங்கை சார்பிலே பங்கு பெற்றி குண்டு போடுதல் பிரிவிலே வெண்கலப் பதக்கத்தை வென்று இந்த அளப்பெரிய சாதனையை இவர் படைத்திருக்கின்றார். அந்த சாதனை நாயகனை பாராட்டி கௌரவிப்பதன் ஊடாக பருத்தித்துறை வாழ் சமூகம் தானும் கௌரவப்படுத்தி கொண்ட, தன்னைத்தானே கௌரவப்படுத்திக் கொண்ட நிகழ்வாக இந்த நிகழ்வு அமைந்திருக்கின்றது. பருத்தித்துறை வர்த்தகர் சங்கத்தினுடைய அனுசரணையில் பருத்தித்துறை ஐக்கிய விளையாட்டுக் கழகத்தினுடைய ஏற்பாட்டிலே இந்த கௌரவிப்பு நிகழ்வு இடம்பெற்றது. இந்த கௌரவிப்பு நிகழ்வு அக்டோபர் 30ஆம் தேதி காலை 9 மணி அளவிலே கொட்டடி பிள்ளையார் என்று சொல்லப்படுகின்ற இந்த சித்தி விநாயகர் ஆலயம், பருத்தித்துறை துறைமுகத்துக்கு அண்மையாக இருக்கின்ற பெரிய பிள்ளையார் என்று அழைக்கப்படுகின்ற இந்த சித்தி விநாயகர் ஆலயத்திலே காலை 9 மணி அளவிலே இறை வழிபாடுகள், சாதனை வீரன் மற்றும் பயிற்சியாளர்களுக்கு ஆசி வழங்குகின்ற அந்த நிகழ்வுகள் இடம்பெற்று அங்கிருந்து சாதனையாளன் ஊர்வலமாக அழைத்துச் செல்ல ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. உண்மையிலே பருத்தித்துறையை சேர்ந்த சுசீந்திரகுமார் மிதுன்ராஜ் என்கின்ற இந்த இளைஞன் இலங்கை சார்பிலே 60க்கும் மேற்பட்ட வீரர்கள் இந்த தெற்காசிய மெய்வல்லுனர் சிரேஷ்ட சாம்பியன்ஷிப் போட்டியிலே பங்கு பெற்றி இருக்கின்ற நிலைமையிலே வடமாகாணத்திலிருந்து குறிப்பாக ஒரு தமிழராக ஒரே ஒரு வீரராக மிதுன்ராஜ் தான் அதில் பங்கெடுத்திருக்கின்றார். இப்போது அவருக்கான கௌரவத்தை பருத்தித்துறை பிரதேச செயலாளர் திரு நானா திருலிங்கநாதன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி மாலை அணிவித்து அவருக்கான கௌரவத்தை வழங்குகின்றார். ஆலயத்திலே சமய வழிபாடுகளை முடித்து ஆசி வழங்குகின்ற நிகழ்வுகளை தொடர்ந்து இப்போது அவர் ஆலய முன்றலில் வைத்து கௌரவிக்கின்ற நிகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த கௌரவத்தினை பாடசாலை சமூகம், அதாவது ஹார்ட்லி கல்லூரியினுடைய முன்னாள் அதிபர் கலைச்செல்வன் சார் அவர்கள் அந்த கௌரவத்தை வழங்கி கொண்டிருக்கின்றார். உண்மையிலே மிதுன்ராஜ் ஹார்ட்லி கல்லூரியினுடைய முன்னாள் மாணவன், பருத்தித்துறை ஐக்கிய விளையாட்டுக் கழகத்தினுடைய ஒரு வீரர். இப்போது பருத்தித்துறை வர்த்தகர் சங்கத்தின் சார்பாக பொருளாளர் ஆதித்தன் அவர்கள் கௌரவத்தை வழங்கியிருக்கின்றார். செயலாளர் மயூரன் உள்ளிட்டவர்கள் இந்த கௌரவத்தை வழங்கியிருந்தார்கள். அதேபோன்று நகரபிதா வின்சென்ட் போல் டக்ளஸ் போல் மற்றும் தாய்நிலம் தற்காப்பு கலை மற்றும் யோகா ஆசான் வடமராட்சியினுடைய புகழ்பூத்த எங்களுடைய ஒரு கலைஞன் மான ரத்னசோதி ஆசான் அவர்கள் உள்ளிட்ட பலரும் இதிலே பிரதம விருந்தினர், சிறப்பு விருந்தினர், கௌரவ விருந்தினர்களாக இதிலே இந்த நிகழ்விலே பங்கு பெற்றி இருக்கின்றார்கள். பங்கு பெற்றி இப்போது சாதனையாளன் மிதுன்ராஜ் பெரிய பிள்ளையார் ஆலயத்திலிருந்து அழைத்து வரப்படுகின்றான். உண்மையிலே கொண்டாடப்பட வேண்டிய ஒரு நிகழ்வு. நீண்ட நெடுங்காலமாகவே தமிழர்களுடைய திறமை இல்லை என்று அல்ல, தமிழர்களிடையே அளப்பெரிய திறமைகள் இருக்கின்றது. அந்த திறமைகளுக்கு வழிவகுக்கக்கூடிய வகையிலான களங்கள், போட்டி களங்கள் இலங்கை சூழலிலே ஏற்படுத்தி கொடுப்பது என்பது மிக அரிது. அவ்வாறான ஒரு நிலைமையில்தான் மிதுன்ராஜுடைய கௌரவம் நாங்கள் என்றென்றும் வரலாற்றிலே போற்றி மகிழக்கூடிய ஒன்றாக அமைந்திருக்கின்றது. அப்படிப்பட்ட ஒரு பெருமைமிகு சாதனையாளன் மிதுன்ராஜ் இந்த திறந்த வாகனத்திலே அவர் ஊர்வலமாக அழைத்து வருவதற்கு வர்த்தகர் சங்கத்தினுடைய அனுசரணையிலே ஐக்கிய விளையாட்டுக் கழகத்தினர் ஏற்பாடு செய்து இப்போது அவர் இந்த திறந்த வாகனத்திலே ஏற்றப்பட்டு மங்கள இசை வாத்தியங்கள் தவில் நாதஸ்வரம் முழங்க அவர் இப்போது ஊர்வலமாக நிகழ்விடத்துக்கு அழைத்து செல்லப்பட்டு கொண்டிருக்கின்றார். இப்போது பிரதான வீதி ஊடாக அவர் அழைத்து செல்லப்படுகின்ற காட்சியை தான் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இதிலே பிரதம விருந்தினர், கௌரவ விருந்தினர், சிறப்பு விருந்தினர் மற்றும் பாடசாலை சமூகத்தினர், வர்த்தக சங்கத்தினர், ஐக்கிய விளையாட்டுக் கழக சக வீரர்கள், மிதுன்ராஜனுடைய அந்த ஐக்கிய விளையாட்டுக் கழகத்தைச் சேர்ந்த சக வீரர்கள் மற்றும் பொதுமக்கள் மற்றும் அவருடைய குடும்பத்தார், உற்றார் உறவினர், நண்பர்கள் என ஒரு நூற்றுக்கணக்கானவர்கள் இந்த சாதனை வீரனை கௌரவிக்கின்ற இந்த ஊர்வலத்திலே அவர்கள் பங்கு பற்றி கொண்டிருக்கின்றார்கள். உண்மையிலே மிதுன்ராஜனுடைய இந்த கௌரவம் ஒரு தனிப்பட்ட நபருக்கான ஒரு கௌரவம் அல்ல, எதிர்கால தலைமுறையினருக்கான ஒரு முன்னுதாரணமாக, ஒரு உந்து சக்தியாக, ஒரு ஊக்கத்தை வழங்கக்கூடிய ஒரு நிகழ்வாகத்தான் இந்த நிகழ்வை நாங்கள் பார்க்க முடியும். அந்த தூர நோக்கோடு தான் பருத்தித்துறை வர்த்தகர் சங்கமும் ஐக்கிய விளையாட்டுக் கழகமும் இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்திருந்தார்கள். வெறுமனே இந்த சாதனையாளனை கௌரவிப்பதன் ஊடாக நாங்களும் அந்த கௌரவிப்போடு தடம் பதிக்கின்ற அந்த ஒரு எண்ணத்தை கடந்து இப்படியான சாதனையாளர்களை நாங்கள் மக்கள் மத்தியிலே இவ்வாறு கௌரவிக்கின்ற போது, எதிர்கால இளைஞர்கள் மத்தியிலே நாங்களும் இவ்வாறான சாதனையாளர்களாக மிளிர்கின்ற போது எங்களுக்கும் இப்படியான உயரிய கௌரவம் இந்த சமூகத்தினால் வழங்கப்படும் என்கின்ற ஒரு எடுத்துக்காட்டாக இந்த நிகழ்வு அமைந்திருக்கின்றது. என்றால் இன்று அதுதான் மிக முக்கியம். எங்களுடைய இளையவர்களிடையே, எங்களுடைய அடுத்த கால தலைமுறையினரிடையே அந்த முன்மாதிரி என்பது இன்று இல்லாமல் போயிருக்கின்றது. அந்த முன்மாதிரி என்பது உண்மையிலே உங்களுக்கு தெரியும், ஆயுதங்கள் மௌனிக்கப்படுவதற்கு முன்னர் எங்களுடைய தமிழர்களுடைய, tamil இளைஞர்களுடைய முன்மாதிரி என்பது அந்த விடுதலை போராட்டம், அதனோடு ஈடுபட்டு சாதனைகளோடு சம்பந்தப்பட்டதாகத்தான் அந்த முன்மாதிரி என்பது இருந்தது. ஆகவே அதை நோக்கியதாகத்தான் எங்களுடைய ஒரு கவன குவிப்பு இருந்தது. அது எங்களுடைய ஒரு சாதனையாகவும் இருந்தது.
ஆயுத மௌனிப்பின் பின்னரான காலத்திலே சினிமா, tamil சினிமா கதாநாயகர்களின் பின்னாலும் அந்த tamil சினிமா மோகத்திலே அந்த சினிமா திரைப்படங்கள் வெளிப்படுத்துகின்ற அந்த காட்சிகளினுடைய தாக்கத்திலும் தங்களுடைய இளையவர்களுடைய முன்மாதிரிகளில் தாக்கம் செலுத்துவதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. அப்படிப்பட்ட ஒரு நிலைமையில் இன்று ஒரு சமூக விரோத செயல்பாடுகள் ஊக்குவிக்கப்படுகின்ற சம்பவம், அதற்கு ஊடகங்களில் வழங்கப்படுகின்ற முக்கியத்துவம், அவ்வாறான முக்கியத்துவத்தின் காரணமாக நாங்களும் இவ்வாறான செயல்பாடுகளில் ஈடுபடுகின்ற போது முன்பக்க செய்திகளிலே வருவோம், தலைப்புச் செய்திகளிலே வருவோம் என்கின்ற ஒரு பிம்பம் கட்டியெழுப்பப்படுகின்றது. ஆகவே காலத்துக்கு காலம் இளைஞர்களிடையே தாங்கள் ஒரு முன்மாதிரியாக திகழ வேண்டும், அது ஏதோ ஒன்றிலே நாங்கள் முன்மாதிரியாக திகழ வேண்டும், தங்களை பற்றி எல்லோருமே பேசிக்கொண்டிருக்க வேண்டும் என்கின்ற ஒரு நிலைமை இருக்கின்றது. ஆகவே எங்களுடைய சமூகத்திலே நாங்கள் எதை விதைக்கின்றோமோ அதைத்தான் நாங்கள் அறுவடை செய்ய முடியும். ஆகவே நாளாந்த தினசரிகள் செய்திகளை நீங்கள் பார்க்கின்ற போது ஒரு எதிர்மறையான செய்திகள், இவ்வாறான வன்முறை, சமூக விரோத செயல்பாடுகளோடு சம்பந்தப்பட்டவர்களை ஒரு கதாநாயகர்களாக உயர்த்துகின்ற வகையில் தான் அந்த செய்திகள். உண்மையிலே அந்த செய்தியை பிரசுரிக்கின்ற போது அந்த நோக்கம் இருக்காது. ஆனால் நாங்கள் அதை பிரசுரிக்கின்ற போது, வெளியிடுகின்ற போது, அதை நாங்கள் ஒன்றை பிரசன்ட் பண்ணுகின்ற போது அதை எவ்வாறு எடுத்துக்கொள்கின்றது இந்த சமூகம் என்பது அந்த அந்த பொறுப்பும் எங்களிடம் இருக்க வேண்டும். ஆகவே அவ்வாறான ஊடக செய்திகளினூடாக முக்கியத்துவப்படுத்தப்படுகின்ற போது இன்றைய தலைமுறையினரிடம் ஒரு குடும்ப ரீதியாக கூட அவர்களை ஒரு கட்டுக்கோப்பாக வைத்து வளர்க்க முடியாத ஒரு சூழல் இந்த ஆயுத மௌனிப்புக்கு பின்னர் நாங்கள் வேதனையோடு அவதானித்து வருகின்றோம். அப்படிப்பட்ட நிலைமையிலே அவர்கள் இந்த செய்திகளை பார்க்கின்ற போது அந்த எந்த செய்தி இன்று ட்ரெண்டிங் என்கின்ற ஒரு வார்த்தை தான் இன்று இளைஞர்களை ஆக்கிரமித்திருக்கின்றது. அது சமூக வலைத்தளங்கள், அது மோனூலாக இருக்கட்டும், இல்லை எதுவாக இருக்கட்டும், ஒரு நாங்கள் ட்ரெண்டிங் ஆக வேண்டும், எங்களுடைய பதிவு அதிகமானவர்களை சென்றடைய வேண்டும், அதிகமானவர்கள் வரவேற்க வேண்டும். அந்த மனோநிலை இந்த செய்தியோடு இணைகின்ற போது சாதாரண இளைஞர்களுடைய மனநிலை தாங்கள் ஒரு சிறிய ஒரு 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 முகநூலில் ஒரு பதிவை போட்டாலும் அதை எத்தனை பேர் லைக் பண்ணியிருக்கின்றார்கள், எத்தனை பேர் கமெண்ட் பண்ணியிருக்கிறார்கள், எத்தனை பேர் ஷேர் பண்ணியிருக்கின்றார்கள் என்பதை பார்த்து அவர்கள் தங்களுக்குள்ளே ஒரு புலகாங்கிதம் அடைகின்றார்கள். அவ்வாறான ஒரு நிலைமையில் இந்த ஊடகங்களில் இப்படியான விடயங்கள் செய்கின்ற போது, ஓ நாங்கள் இதை செய்தால் நாங்கள் பிரபலமாகிவிட முடியும், எங்களை எல்லோருமே முன்மாதிரியாக கொள்வார்கள் என்கின்ற ஒரு தவறான கற்பிதம் இந்த செய்திகளூடாக சமூகத்தில் விதைக்கப்படுகின்றது. அப்படியான ஒரு கையறு நிலைமையில் தான் இந்த மிதுன்ராஜனுடைய சாதனையை நாங்கள் கொண்டாட வேண்டிய ஒரு முக்கியத்துவம் வருகின்ற என்று சொன்னால், இந்த நிகழ்வும் இதை நாங்கள் முக்கியத்துவப்படுத்துகின்ற போது, இப்படியான சாதனையாளர்களை கௌரவிக்கின்ற போது, இதை பார்க்கின்றவர்களுக்கு நாங்களும் இந்த வழியிலே சென்றால் எங்களுக்கு அதை விட உயரிய கௌரவம் கிடைக்கும் என்கிற ஒரு நிலையை நாங்கள் பதிவு செய்ய முடியும். இன்று பலர் இளமறைகாயாக பல விளையாட்டு வீரர்கள் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், நடமாடிக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு ஒரு உந்து சக்தியாக இருக்கும். மிதுன்ராஜை படிக்க முற்படுவார்கள். மிதுன்ராஜனுடைய சாதனை என்பது சாதாரண விடயம் அல்ல. நாங்கள் அவன் ஒரு வெண்கலப் பதக்கத்தை வென்று வந்திருக்கின்றான் என்கிற செய்தியை மட்டும்தான் நாங்கள் பார்க்கின்றோம். அதற்கு பின்னால் அவனுடைய உழைப்பு, அவனுடைய கடினமான போராட்டம், தியாகம், அர்ப்பணிப்பு, அதற்காகவே தன்னை ஒரு முழுமையாக ஒரு தவம் இருந்து அவன் இந்த சாதனையை படைத்திருக்கின்றான். இது மட்டுமல்ல, மேலும் பல சாதனைகளை நோக்கி அவன் பயணம் தொடர வேண்டும். அதற்காக அவன் தன்னை ஒரு உண்மையில ஒரு மெழுகுவர்த்தி எவ்வாறு தன்னை உருக்கி கொண்டு பிறருக்கு ஒளி வழங்குகின்றதோ அதே போன்று இந்த சாதனை என்கின்ற அந்த ஒரு விடயத்துக்காக அவன் தன்னை முழுக்க முழுக்க செதுக்கி இருக்கின்றான். அவன் இழந்த, அதாவது அந்த சாதனை பயணத்துக்காக ஒரு சாதாரணமாக மிதுன்ராஜை ஒத்த இளைஞர்கள் நாளாந்தம் அவர்களுடைய நடை, உடை, பாவனை, உணவு பழக்க வழக்கங்கள் அத்தனை விடயங்களிலுமே தலைகீழ் மாற்றத்தை ஏற்படுத்தி தானே தனக்காக கட்டுப்பாடுகளை விதித்து கொண்டு ஒரு உண்மையிலே அர்ஜுனன் தவம் இருந்து தெய்வீக அஸ்திரங்களை பெற்று தன்னுடைய ஆற்றல்களையும் தன்னுடைய விடயங்களையும் பெருக்கிக் கொண்டதை போன்று மிதுன்ராஜ் தனக்காக அந்த இலக்கை அடைவதற்காக அவன் தன்னை முழுமையாக ஒரு அர்ப்பணித்து இதிலே இந்த சாதனை பயணத்தை அவன் நிகழ்த்தி இருக்கின்றான். ஆகவே அதை கௌரவிப்பது என்பது அந்த கௌரவத்தின் ஊடாக நாங்கள் கௌரவப்படுகின்றோம். என்றால் அவன் பருத்தித்துறை மண்ணிலே பிறந்திருக்கின்றான், வடமராட்சி மண்ணின் மைந்தனாக இருக்கின்றான், யாழ்ப்பாணத்தினுடைய ஒரு யாழ் குடாநாட்டினுடைய ஒரு புதல்வனாக இருக்கின்றான், அதே போல வடக்கு மாகாணத்தினுடைய ஒரு குழந்தையாக இருக்கின்றான், ஒட்டுமொத்தமாக தமிழர் தாயகத்தினுடைய ஒரு குறியீடாக இருக்கின்றான். இதையெல்லாம் கடந்து இலங்கை ஒரு உலகளாவிய தமிழர்களுடைய குறியீடாக இன்று மிதுன்ராஜ் மாறி இருக்கின்றான் என்றால் அவனுடைய அந்த தியாகம், அவனுடைய அந்த சாதனை தான் காரணம். ஆகவே அந்த சாதனையை போற்றி பாராட்டுகின்ற நிகழ்வு. நீங்கள் பாருங்கள், எத்தனை வர்த்தகர்கள், வழிநடுகிலே வர்த்தகர்கள், பொதுமக்கள், நலன் விரும்பிகள் வந்து கைலாவு கொடுத்து பொன்னாடை போர்த்தி அவனுக்கு பாராட்டு தெரிவிக்கின்ற போது உண்மையில் அந்த சாதனை வீரனுடைய மனம் இதுவரை கடந்து வந்த அந்த கடினமான பாதைகள் எல்லாம் அவனுக்கு பனித்துளியாக மாறியிருக்கும். இப்படிப்பட்ட ஒரு கௌரவத்தை நாங்கள் வழங்குகின்ற போது தான் எப்படிப்பட்ட ஒரு சாதனையை நிகழ்த்தி இருக்கின்றேன் என்கின்ற அந்த உணர்வை அவனிடம், அதாவது அந்த கடந்து வந்த அந்த கடினமான பாதைகளிலே ஒரு மலர் தூவுவதை போன்று இந்த கௌரவிப்பு நிகழ்வு அவனுக்கு ஒரு பெருமகிழ்வை தந்திருக்கும். நிச்சயமாக உறுதியாக கூற முடியும், அவனுடைய மனம் அந்த கடந்த கால அந்த கடினமான பாதையை இப்போது வடமராட்சி பிரதேச செயலகத்துக்கு முன்பாக பிரதேச செயலாளர் திருலிங்கநாதன் அவர்களினால் பொன்னாடை போர்த்தி கௌரவித்து அந்த பிரதேச செயலகம் சார்பாக அவருக்குரிய மரியாதை செலுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. பாருங்கள், இப்படியான விடயங்கள் ஒரு சாதனை வீரனுக்கு இதை விட வேறு என்ன வேண்டும்? அந்த வகையிலே பருத்தி நகர் வர்த்தகர் சமூகம், ஐக்கிய விளையாட்டுக் கழகம் இணைந்து இந்த சாதனை நிகழ்வை நடத்தியது என்பது ஒரு மகத்தான ஒரு முன்னுதாரணமான நிகழ்வாகத்தான் இருக்கின்றன. இது முன்னர் நடைபெற்ற விடயம். கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஒரு 2 தசாப்தங்களாக இந்த விடயம் ஒரு வெற்றிடமாக இருந்த ஒரு நிலை இன்று இப்படியான பருத்தித்துறை மண்ணிலே ஒரு சாதனையாளன் கௌரவிக்கப்படுகின்ற நிகழ்வினூடாக மீண்டும் பருத்தித்துறையினுடைய வரலாறு புதுப்பிக்கப்பட்டிருக்கின்றது என்றால் நாங்கள் சொல்ல வேண்டும். ஒரு 20 வருடங்களுக்கு முன்னர் நீங்கள் பார்த்தால் பருத்தித்துறையில் ஒவ்வொரு மூலை முடுக்குகளிலெல்லாம் எங்கோ ஒரு நிகழ்வு, சனி ஞாயிற்றுக்கிழமை வந்தால் ஏதோ ஒரு நிகழ்வு நடைபெற்று கொண்டிருக்கும். அந்த நிகழ்வு பக்கம் நீங்கள் காது கொடுத்து பார்த்தீர்களானால் ஒரு விளையாட்டு நிகழ்வு, ஒரு தற்காப்பு கலை நிகழ்வு, ஒரு சாதனை நிகழ்வு, ஒரு அதாவது சாண்டோ விளையாட்டுன்னு சொல்லப்படுகின்ற அவ்வாறான விடயங்கள், ஒரு கலைத்துறை சார்ந்த ஏதோ ஒரு நிகழ்வுகள் நடைபெற்று கொண்டிருக்கும்.
வடமராட்சி மண்ணிலே, குறிப்பாக பருத்தித்துறை மண்ணிலே தடக்கி விழுந்தால் அந்த நாங்கள் தடக்கி விழுகின்ற போது ஒரு குத்துச்சண்டை வீரன் மீதோ, இல்லை ஒரு விளையாட்டு வீரன் மீதோ, இல்லை ஒரு கால்பந்தாட்ட வீரனோ, இல்லை ஏதோ ஒரு கல்வியிலே சிறந்து விளங்கிய அப்படி கலைஞர்கள், அறிவுஜீவிகள், வீரர்களுடைய நிறைந்த ஒரு பிரதேசமாகத்தான் பருத்தித்துறை மண் திகழ்ந்தது. அது ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்னர் நாங்கள் தடக்கி விழுந்தால் அவ்வாறான வீரர்களுக்கும் அவ்வாறு பெருமை மிக்கவர்களுக்கு மீதுதான் தடக்கி விழுகின்ற அளவுக்கு அவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருந்தது. நாங்கள் எங்கே கால் வைத்தாலும் எங்கே சென்றாலும் யாரோ ஒருவர் எங்களோடு ஒரு தடக்கப்படக்கூடிய அளவுக்கு இவ்வாறான வீரர்களாலும் அறிவுஜீவிகளாலும் நிறைந்த ஒரு பிரதேசமாகத்தான் அந்த பருத்தித்துறை மண், வடமராட்சி மண் திகழ்ந்தது. இன்று அந்த நிலைமை ஒரு கனவாக போய் கொண்டிருக்கின்ற நேரத்திலே அந்த கலைகள் மீதும் விளையாட்டுத்துறை மீதுமான ஆர்வம் குறைந்து வேறு வேறு ஒரு கேளிக்கை நிகழ்வுகள் மீது ஆர்வம் சென்று கொண்டிருக்கின்ற நிலையில் தான் மிதுன்ராஜனுடைய கௌரவம் மீண்டும் அனைத்து விடயங்களையுமே எங்களுடைய எதிர்கால தலைமுறையினருக்கான ஒரு ஊக்க சக்தியாகவும் பருத்தித்துறை மண்ணிலே மீண்டும் கலை கலாச்சார பண்பாட்டு விழுமியங்களை கட்டி காப்பாற்ற வேண்டும், அதை மீண்டும் உயிர்ப்பிக்க வேண்டும், அது சார்ந்த நிகழ்வுகள் முன்னெடுக்கப்பட வேண்டும். இப்படியான கலைஞர்கள், இப்படியான வீரர்களுக்கான திறமைகளை நாங்கள் புடம்போடக்கூடிய வகையில் அவர்களுக்கான களங்களை அமைத்து கொடுக்க வேண்டும். இப்படி பல சிந்தனைகளுக்கு இது ஒரு தொடக்கமாக அமைந்திருக்கின்றது. ஆகவே மிதுன்ராஜ் அவர்களுடைய சாதனை பயணம் என்பது வெறுமனே அவருடைய தனிப்பட்ட ஒரு விடயமாகவோ இல்லை அவரை கௌரவிப்பதனூடாக இந்த வர்த்தக சமூகமோ இல்லை ஐக்கிய விளையாட்டுக் கழகமோ இதில் பெருமை கொள்கின்ற விடயமாக அல்லாமல் இது ஒட்டுமொத்த சமூகத்தினுடைய, எங்களுடைய பருத்தி நகர் சமூகத்தினுடைய, ஏன் பருத்தி நகரை கடந்து இப்படியான ஒரு வீரனை கௌரவிக்கின்ற போது இதை பார்வையிடுகின்ற ஏனைய அயல் பிரதேசங்கள், கிராமங்கள், ஊர்களில் இருப்பவர்களுக்கும் நாங்களும் மிதுன்ராஜாக மாற வேண்டும் என்றால் அவர்களுக்குள்ளும் அந்த திறமை மறைந்திருக்கின்ற போது அந்த திறமைகள் அவர்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். நாங்களும் ஒரு ஏன் என்னால் முடியாது, நானும் ஒரு மிதுன்ராஜாக வர வேண்டும் என்ற ஒரு தன்னம்பிக்கையை விதைக்கின்ற நிகழ்வாகத்தான் இது அமைந்திருக்கின்றது. நாங்கள் இந்த இப்போது சூரியமகால் மண்டபத்தை நாங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றோம். நாங்கள் அடுத்த பதிவிலே அந்த சூரியமகால் மண்டபத்திலே நடைபெறுகின்ற அந்த அவருடைய கௌரவிப்பு நிகழ்வினுடைய விடயங்களை நான் இது ஒரு நீண்ட நேரமாக கிட்டத்தட்ட அங்காலே ஒரு மணித்தியாலத்துக்கு மேலான பதிவுகள் வர இருக்கின்ற காரணத்தினால் ஒரே பகுதியாக போடுகின்ற போது நிச்சயமாக அது ஒரு பொருத்தமில்லாத இருக்கும் என்ற வகையில் இரண்டு பகுதிகளாக வருகின்றது. அதையும் பார்த்து இந்த விடயத்தை கடத்துங்கள். நன்றி, வணக்கம்.